ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விவசாய கருவிகள் சேல் பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே விவசாய கருவிகள்னு பார்த்தீங்கன்னா டிராக்டரு, அதுக்கு தேவையான உபகரணங்கள் அதெல்லாம் நிறையாவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் மல்ச்சர்னு சொல்கிறாங்க. மல்ச்சரில் இது சின்ன சைஸ் மல்ச்சர், அதுவே இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் மல்ச்சர். எல்லா ஃபார்முக்குமே அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ரொட்டாவேட்டர் பில்லு அதிகமாக இருந்ததுன்னா அதை போட்டு அடிச்சு விட்றதுக்கு நம்ம ரொட்டாவேட்டர் யூஸ் பண்ணுறாங்க. ஹைட்ராலிக் ரிவர்சபிள் கலப்பை, இதுவும் மண் உழ ஓட்டுற மாதிரியே.
திருப்பி போடும், ஓலை ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ஓ சரி, இது ஒரு பேசிக் கலப்பை.
பேசிக் கலப்பை தான் அது வந்து.
மிட்சுபிஷி என்ஜினோட மூணு சிலிண்டரு, ஃபோர் வீல் டிரைவு. உங்களுக்கு பிடிஓ டபுள் ஆப்ஷன் வந்துடும். ப்ளஸ் வந்து லோ மீடியம் ஹை வந்துடும். இப்போ ஸ்டால் ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட்டரோட ஆறு ஆறே காலுக்கு வந்து நம்ம இருபத்தெட்டு H P double cylinder Simpson engine கொடுக்குறோம்.
சரிங்க.
அதே மிட்சுபிஷி என்ஜின் பார்த்தீங்கன்னா ஆறே முக்காலுக்கு ரொட்டேட்டரோட கொடுக்குறோம் சார். இது ஸ்பெஷலாக உங்களுக்கு இந்த மினி டிராக்டர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு.
ஆ அதாவது இடைவெளி பெரிய டிராக்டரோட சிறிய இடைவெளி இருக்குதுன்னா அதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவுமே பெட்டர்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் வந்து நம்ம இது ரொட்டேட் இருக்குங்க, இதெல்லாம் கலப்பைக்கு ஓட்டிக்கலாம் உங்களுக்கு.
இதில்
அதனால் பெரிய வண்டி மாதிரியே உங்களுக்கு என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் இதுலேயே செஞ்சுக்கலாம். நம்ம மினி மட்டும் தான் முப்பது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க.
அதுக்கு தேவையான எல்லா இம்ப்ளிமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ சரிங்கண்ணா.
எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சர் தான். இது போக செவன்ட்டி ப்ளஸ் இம்ப்ளிமெண்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது சார். நாள் மூணு நாள் ஓட்டுனீங்கன்னா நாலாவது நாள்லேருந்து ஆளே தேவையில்லை, நீங்களே ஓட்டிக்கிங்க.
சரிங்கண்ணா.
நிலக்கடலை, கடலக்கொட்டை, அப்புறம் உருளைக்கிழங்கு.
சரிங்கண்ணா. கண் நிலக்கடலை. ஆ
இது நம்ம எங்கே அதிகமாக போயிட்டுருக்குன்னா ஊட்டி, கொடைக்கானல் சைடெலாம் அங்கே உருளைக்கிழங்கு அதிகம், அங்கே அதிகமாக இது கொடுத்துருக்கோம்.
ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விவசாய கருவிகள் சேல் பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே விவசாய கருவிகள்னு பார்த்தீங்கன்னா டிராக்டரு, அதுக்கு தேவையான உபகரணங்கள் அதெல்லாம் நிறையாவே இருக்குது. இதெல்லாம் விவசாயத்திற்கு அருமையாக யூஸ் பண்ணுற கருவிகள். இங்கே பார்த்தீங்கன்னா இதான் மல்ச்சர்னு சொல்கிறாங்க. மல்ச்சரில் இது சின்ன சைஸ் மல்ச்சர், அதுவே இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் மல்ச்சர். இந்த பக்கம் சைடு பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர். ரொட்டாவேட்டர் எல்லா ஃபார்முக்குமே அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ரொட்டாவேட்டர் பில்லு அதிகமாக இருந்ததுன்னா அதை போட்டு அடிச்சு விட்றதுக்கு நம்ம ரொட்டாவேட்டர் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து சட்டி கலப்பைன்னு சொல்லுவாங்க. பட் இது அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் இதோட பேர் என்னங்கன்னா
கரும்பு காட்டுக்கு கங்கு வெட்டுறது, மண் அணைக்கிறது.
கரு கரும்பு காட்டுக்கும் மண் நட்டுறது மண் நட்டுறது.
கரும்பு மண் அணை.
ஆனால் இதுங்கன்னா பில்லு இருந்து அடிச்சு விட்றது அந்த மாதிரி ஸ்லேசர்.
இது ஸ்லாசர்.
ஆனால் இதோட பேர்
இது வந்து ஹைட்ராலிக் ரிவர்சிபிள் கலப்பைங்க.
ஹைட்ராலிக் ரிவர்சபிள் கலப்பை. இதுவும் மண் உழ ஓட்டுற மாதிரியே.
திருப்பி போடும், ஓலை ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ஓ சரி, இது ஒரு பேசிக் கலப்பை.
பேசிக் கலப்பை தான் அது வந்து.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம் சார்.
அண்ணா, நீங்கள் டிராக்டர் சேல் பண்ணுறதுக்காக கேப்டன் கம்பெனிலேருந்து.
ஆமாம் சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர் குருநாதர் சுவாமி கோயில் பண்டிகைக்கோசரம் நம்ம இங்கே ஸ்டால் போட்டிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
நம்மளது பார்த்தீங்கன்னா கேப்டன் டிராக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு இது பார்த்தீங்கன்னா இந்தியா மேக்கு குஜராத்லேருந்து குஜராத்லேருந்து நாங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது.
சரிங்கண்ணா. ஓகே சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீலர் பார்த்தீங்கன்னா இங்கே லக்ஷ்மி நகர் பைபாஸில் தான் இருக்காங்க, ஈரோடு டீலரு.
சரிங்கண்ணா.
இப்போ ஸ்டால் ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட்டரோட ஆறு ஆறே காலுக்கு வந்து நம்ம இருபத்தெட்டு H P double cylinder Simpson engine கொடுக்குறோம்.
சரிங்க.
அதே மிட்சுபிஷி என்ஜின் பார்த்தீங்கன்னா ஆறே முக்காலுக்கு ரொட்டேட்டரோட கொடுக்குறோம் சார்.
சரி சரிங்கண்ணா.
அது போக நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் லட்சத்துலேருந்து வண்டி இருக்குங்க. அதாவது இருபது ஹெச்பிலேருந்து இருபத்தெட்டு ஹெச்பி வரைக்கும் இதுதான் டாப் மாடலுங்க, மிட்சுபிஷின்னு சொல்லிட்டு.
ஓ சரிங்கண்ணா.
மிட்சுபிஷி என்ஜினோட மூணு சிலிண்டரு, ஃபோர் வீல் டிரைவு, உங்களுக்கு பிடிஓ டபுள் ஆப்ஷன் வந்துடும்.
ஓ
ப்ளஸ் வந்து லோ மீடியம் ஹை வந்துடும்.
சரிங்கண்ணா.
அதாவது ஒம்பது ஃபார்வேர்டு, மூணு ரிவர்ஸ், மொத்தம் பன்னெண்டு கீர் ஆப்ஷன்.
ஒம்பது. ஓகேங்கண்ணா.
ஓகேவா சார்? அப்புறம் பெரிய வண்டி பார்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராஃப்ட் லிவரு, பொசிஷன் லிவரு எல்லாமே வந்துடும். சென்சி சென்சார் டைப் தான் ஹைட்ராலிக் பூரா.
சரிங்கண்ணா.
நீங்கள் பெரிய வண்டியில் என்னென்ன வேலை செய்கிறீங்களோ அது பூரா இதில் செஞ்சுக்கலாம். இது ஸ்பெஷலாக உங்களுக்கு இந்த மினி டிராக்டர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு.
ஆ அதாவது இடைவெளி பெரிய டிராக்டரோட சிறிய இடைவெளி இருக்குதுன்னா அதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்பவுமே பெட்டராக ரிசல்ட் கொடுக்கும்
பெரிய டிராக்டர் ஓட முடியாத எல்லா இடத்துலையும் இது ஓட்டிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இப்போ சப்போஸ் வந்து ஒரு பெரு விவசாயி ஒரு ஆறு ஏக்கரா ஏழு ஏக்கராலேருந்து ஒரு பதினஞ்சு ஏக்கரா வச்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வாடகை செலவு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பதாயிரம் ஆகும் வருஷத்துக்கு.
கண்டிப்பாங்கண்ணா.
அதே வந்து நான் அவங்க டியூ கட்டிட்டு இருந்தாங்கன்னா ஒரு மூணு வருஷத்தில் வண்டி சொந்தமாயிரும். அவங்க நினச்ச நேரத்தில் ஓட்டிக்கலாம். மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சிலிண்டர் நம்மளதில் இருபது ஹெச்பி கொடுக்குறோம்.
ஓ
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லிட்டரு தாங்க போகும். அதே சிம்சன் இது இருபத்தெட்டு H P double cylinder Simpson engine, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லிட்டர் போகுங்க.
சரிங்கண்ணா.
அதே மிட்சுபிஷி டாப் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு லிட்டர் போகும்.
ஓ
மைலேஜ் டீட்டெயில்ஸ் இதுதாங்க. அது போக நம்மளது வந்து எல்லாமே டாப் மாடல் ஆப்ஷன் தான். உங்களுக்கு ஃபோர் வீல் டிரைவ் வந்துடும், டபுள் ஸ்பீட் பிடிஓ வந்துடும், லோ மீடியம் ஹை வந்துடும். எல்லாம் சேர்த்து உங்களுக்கு இந்த ப்ரைஸ் டேக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் இது மட்டும் இல்லாமல் இதில் கலப்பை போட்டு யூஸ் பண்ணிக்கலாமா? ரொட்டாவேட்டர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்கிறாங்க.
ஆ சார், ஆமாம் சார்.
ஆனால் கலப்பை இது யூஸ் பண்ண முடியுமா? நான் பெரிய டிராக்டர் மாதிரி.
ஆ அதுதான் சார், நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்க்கலாம். இந்த சென்சிங் யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாண்டியரில் வர மாதிரியே இருக்கும். ஜாண்டியர், மகேந்திரா.
சரிங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா மூ மூணு ஆப்ஷன் வரும்.
ஆ
No sensing, low sensing, high சென்சிங்னு சொல்லிட்டு.
சரிங்கண்ணா.
இதில் வந்து நம்ம இது ரொட்டேட் இருக்குங்க. இதெல்லாம் கலப்பைக்கு ஓட்டிக்கலாம் உங்களுக்கு.
இதில்
அதனால் பெரிய வண்டி மாதிரியே உங்களுக்கு என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் இதுலேயே செஞ்சுக்கலாம்.
ஒரு ஆறு ஏக்கர் ஏழு ஏக்கர் இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்.
ரொம்பவுமே அதாவது ஒரு அஞ்சு ஏக்கரா வச்சுருக்காங்க, கூப்பிட்ட நேரத்துக்கு வண்டி கிடைக்கல வண்டி கிடைக்கல அப்படின்னு சிரமப்படுற எல்லாத்துக்கும் இது பக்காவாக இருக்கும்.
பாக்கு தோட்டம், தென்னந்தோட்டம். ஆ சரி சரிங்கண்ணா.
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம மினி மட்டும் தான் முப்பது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
அதுக்கு தேவையான எல்லா இம்ப்ளிமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ சரிங்கண்ணா.
எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சர் தான். இங்கே சும்மா சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு இம்ப்ளிமெண்ட், எம்பி ஃப்ளோ, அப்புறம் பொட்டேட்டோ ஹார்வெஸ்டர், ரொட்டேட்டர் வச்சுருக்கோம். இது போக செவன்ட்டி ப்ளஸ் இம்ப்ளிமெண்ட்ஸ் நம்மகிட்ட இருக்கு சார்.
ஆனால் இது மட்டும் இல்லாமல் இதில் பாத்தி கட்டுறது அது எல்லாமே எல்லா ஸ்பெஷல் பெரிய டிராக்டர் மாதிரி எல்லா ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட்டும் அட்டாச்.
எல்லாமே எல்லாமே இருக்குது, எல்லா இம்ப்ளிமெண்ட்டுமே இருக்குது, எல்லா அட்டாச்மெண்ட்டும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மேஜர் சேல்ஸ் அவர் அட்டாச்மெண்ட்ஸ் நம்ம பிக்சரைஸ் பண்ணியிருக்கோம்.
சரி சரிங்கண்ணா.
இது போக நம்மக்கிட்ட ஒரு செவன்ட்டி ப்ளஸ் இம்ப்ளிமெண்ட்ஸ் இருக்குது.
இது இல்லாமல் உங்கள்கிட்ட செவன்ட்டி இம்ப்ளிமெண்ட்ஸ் எக்ஸ்ட்ராவே இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்
அதாவது ஒரு பெரிய டிராக்டர் என்ன வேலை செய்ய முடியுமோ அதே வேலை இது அதை விட ஸ்பெஷலாகவே பெர்ஃபார்ம் பண்ணும்.
அது எல் ஆமாம் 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 ஆமாம். இப்போ உங்களுக்கு பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலரை லிட்டர் வரைக்கும் போகுங்க.
கண்டிப்பாங்க.
இது இப்போ பெரிய வண்டி ஒரு ஒன் ஒரு மணி நேரம் ஓடுற இடத்துல இது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஓடுங்க.
ஓ சரிங்கண்ணா.
அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லிட்டர் தான் டீசல் போகும். நீங்கள் எப்படி கணக்கு பார்த்தாலும் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கம்மி, ஃபியூவல் காஸ்ட் கம்மி, எல்லாமே உங்களுக்கு கம்மியாகும்.
ஆ
இன்னொன்று நீங்கள் நினச்ச நேரம் ஓட்டிக்கலாம், ஆள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க தேவையில்லை.
கண்டிப்பாங்க. நம்மளே எடுத்து ஓட்டிக்கலாம். கன் கண்ட்ரோல் ஆப்ஷன் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆமாங்க, எல்லாமே எல்லாமே ஈஸி தான்.
அது மட்டும் இல்லாமல் இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஓட்டுனீங்கன்னா நாலாவது நாள்லேருந்து ஆளே தேவையில்லை, நீங்களே ஓட்டிக்குவீங்க.
சரிங்கண்ணா. ஓ சரிங்க.
ஏன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் தான், ஃபோர் வீல் டிரைவ் தான், எந்த இடத்துலையும் வண்டி மாட்டுன்ற பிரச்சனை இருக்காது.
கண்டிப்பாக.
அதனால் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இது ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டுருக்கு, உங்களுக்கு ரொட்டேட்டரோடு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரிங்கண்ணா.
அதனால் கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள். புக்கிங் ஆஃபரு.
அண்ணா, அந்த இம்ப்ளிமெண்ட்ஸ் என்னங்கிறத சொல்லுங்கள்.
இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது இது வந்து பிடிஓவில் அட்டாச் பண்ணுற மாதிரிங்க.
சரி சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டேட்டோ ஹார்வெஸ்ட்னு சொல்லுவோம். இதில் வச்சு நீங்கள் ஒரு ரொம்ப பெரும் கல்லு காடாக இருக்குன்னா கல் எடுத்துக்கலாம், நிலக்கடலை, கடலக்கொட்டை, அப்புறம் உருளைக்கிழங்கு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. கண் நிலக்கடலை. ஆ
இது நம்ம எங்கே அதிகமாக போயிட்டுருக்குன்னா ஊட்டி கொடைக்கானல் சைடெலாம் அங்கே உருளைக்கிழங்கு அதிகம், அங்கே அதிகமாக இது கொடுத்துருக்கோம்.
பிக்சர் டைமில். ஆமாம் ஆமாம். சரிங்கண்ணா.
அதே மாதிரி பெரிய வண்டிக்கு வர மாதிரி பார்த்தீங்கன்னா எம்பி ஃப்ளோ இருக்குங்க.
ஓ, இது வந்து ஆழமாக உழுவுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
ஆமாம், இது ஆமாம் ஆமாம் ஆழம் உழுவுறது. அது அது அதோட மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா அடிமண்ணை பரட்டி விடணும், சத்தான மண்ணை மேலே கொண்டு வரணும்.
நல்லா கிட்டத்தட்ட ஒரு அரை அடிக்கு மேலே எடுக்குங்கண்ணா.
ஆ எடுக்குங்க, அந்த அந்த ஃப்ரேம் வரைக்கும் எடுக்குங்க.
ஓ சரிங்கண்ணா.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வண்டிக்கு இது எங்கேயும் இருக்காது மேக்ஸிமம்.
ஆமாங்கண்ணா, நான் இது வரைக்கும் சின்ன வண்டிக்கு பார்த்ததில்ல, பெரிய வண்டிக்கு கேள்விப்பட்டிருக்கோம்.
இது வந்து ஆமாம் ஆமாம் பெரிய வண்டிக்கு எல்லா ஸ்டால்லையும் இருக்கும் பார்ப்பீங்க.
சரிங்க
சின்ன வண்டிக்கு நம்ம எல்லாமே இது வந்து ரெண்டு ரெக்கைங்க, இதுலேயே மூணு ரெக்கையும் இருக்குது நம்மக்கிட்ட.
சரிங்கண்ணா.
இது இல்லாமல் ஹைட்ராலிக் ஆப்ஷன் இருக்குது.
எப்படி அட்டாச்மெண்ட் வேணுமோ அதை நம்ம இப்போ பார்த்துக்கலாம்.
ஆமாம், எது உங்களுக்கு தேவை எதுவோ அது வாங்கிக்கலாம்.
மல்டி அட்டாச்மெண்ட்ஸை இங்கே ஃபிட் பண்ணியிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாம் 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 சார்.
சரிங்கண்ணா,
நன்றி நன்றி நன்றி.
ரொம்பவுமே நன்றிங்கண்ணா. சரி.